மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
போலாமா? ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் மரியாதைக்குரிய போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 25 சங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கட்டண உயர்வு கொண்டு வர வேண்டும், குறைந்தபட்ச தூரத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வருவாயிலிருந்து பெரும்பங்கை பெறுகிறார்கள், அதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் பைக் டாக்ஸிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளும் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தனியார் செயலிகளை கட்டுப்படுத்துவதற்கு கும்தா மூலமாக ஒருங்கிணைந்த சென்னை போக்குவரத்து கழகத்தினுடைய நிறுவனமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவரிடத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதேபோல் கட்டண உயர்வு குறித்து மாண்புமிகு முதல்வர் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பைக் டாக்ஸியை பொறுத்தவரை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற நடைமுறைகள், நமக்கான சில விதிமுறைகள் எல்லாம் சரிபார்த்து மீண்டும் அவற்றை வரைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை துவங்குவதற்கான அந்த தகவலையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு ஒட்டுமொத்தமாக இவற்றையெல்லாம் கொண்டு சென்று அவற்றை மீது என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதனை அறிவுரை பெற்று இதற்கான தீர்வை சொல்வதாக அறிவித்திருக்கின்றோம்.
எவ்வளோ சார் குறைந்தபட்ச கட்டணம் வேணும்னு கேட்குறாங்க? நம்ம அரசு தரப்புல எவ்வளோ தூரம் வந்து உயர்த்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்?
இல்லை, அவர்கள் இப்போ ஒவ்வொரு சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் அரசு சார்பாக இன்னும் அதை எதுவும் சொல்ல, அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லா கோரிக்கைகளிலும் எல்லா ஆட்டோ சங்கங்களுடைய கோரிக்கைகளையும் கன்சல்டேட் பண்ணி அது ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும்.
ஏற்கனவே அரசே செயலி உருவாக்குவோம் அப்படின்றதையே சொல்லியிருந்தோம். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கூட நம்ம அதை குறிப்பிட்டிருந்தோம்.
இல்லை, அரசு வந்து நம்ம அக்ரிகேட்டராக இருக்கணும், நம்ம போய் அதை செய்ய முடியாது. அதனால் இந்த சென்னை மாநகரத்துடைய அனைத்து போக்குவரத்தையும் ஒருங்கிணைக்கின்ற அமைப்பாக இந்த ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆனா கட்டாயமா ஓலா ஊபருக்கு இணையாக ஒரு ஆப் வந்து வரப்போகுதா சார் ஆட்டோவுக்கு?
அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
இல்ல, அது ஏன்னா இப்ப நிறைய பேருடைய கோரிக்கை இருக்கு. ஏன்னா இப்ப அவங்க நிறைய வந்து அவங்களுக்கு வந்து பே பண்றாங்க.
பொதுமக்களுடைய கோரிக்கை, ஆட்டோ தொழிற்சங்கத்தினோட எல்லாரோட கோரிக்கையும் அதான் தான் இருக்கு, பிரதான கோரிக்கையா.
ஓலா ஊபருக்கு அந்த அமௌண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால அது தேவையா இருக்குங்களா?
கண்டிப்பாக அந்த தேவையை உணர்ந்த காரணத்தினால்தான் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ 50 ரூபாய் அந்த கட்டணம் அப்படிங்கறது நியாயமா பாக்குறீங்களா? அவங்களுடைய தரப்புல பொதுமக்களுடைய கருத்து கேட்கப்படுமா?
அது இப்போ தானே கூட்டம் முடிச்சிருக்கு, உடனே நாங்கள் அந்த முடிவு எடுக்க முடியாது. நிதித்துறை மற்ற சட்டத்துறை போன்றவற்றினுடைய ஆலோசனைகள்லாம் பெற்று முதல்வருடைய கவனத்தில் கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, அவங்க ஏற்கனவே 12 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. விலைவாசி உயர்வு, டீசல் விலை உயர்வு இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு பிரதான ஒரு கோரிக்கை.
நீங்கள் சொல்கின்ற அதே காரணங்களைத்தான் அவர்களும் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே அந்த காரணங்களை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
கடந்த கால ஆட்சியாளர்கள் இதுல வந்து தவறிட்டாங்க, குறிப்பா அந்த நிர்ணயம் செய்யறதுல தவறிட்டாங்க அப்படின்றத
சார், பைக்
இல்லை, கட்டண நிர்ணயம் செய்தாங்க.
நினைக்கிறீங்களா?
ஆனால் இந்த மீட்டர் பொருத்துவதில் ஏற்கனவே இப்போ இது தாமதமாக போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருந்தது. நம்முடைய அரசு அமைந்த பிறகு கொரோனா காலம், அதற்கு பிறகு வெள்ளம், புயல் என்று பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்த இடையில் இந்த குறித்தும் பல்வேறு ஆலோசனை நடைபெற்றது. இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறோம்.
பைக் டாக்ஸி செயல்பாட்டினால ஆங்காங்கே ஏற்படக்கூடிய விபத்துகளுக்கான இழப்பீடு, காப்பீடு அது வாங்குறதுல பல சிக்கல்கள் இருக்குது. சட்டத்துல பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய நிலையில அதோடைய செயல்பாடை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்த போறோம்?
அது ஒரு உலகளாவிய பிரச்சனை. இங்கே மாத்திரம் அந்த பிரச்சனை வரவில்லை, உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நம்முடைய நாட்டிற்கு தகுந்தாற்போல், இங்கே இருக்கிற சூழலுக்கு தகுந்தாற்போல், மாறிவரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்பட்ட வகையில் இதில் என்ன வரைமுறைப்படுத்த முடியும் என்பது குறித்து ஆய்வு நடக்கிறது. விரைவில் அதற்கான ஒரு முடிவு எட்டப்படும்.
டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு எல்லோ அப்படின்ற ஒரு விதிமுறைக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி கொடுத்தா வந்து இந்த பிரச்சனைகளுக்கு
ஒன்றிய அரசு அதற்கான வரைமுறையை சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து சட்டத்துறையோடு ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
எல்லோ போர்டோட அவங்க ஓட்டுற மாதிரி அது எவ்வளவு நாள்ல நடைமுறை வரும் சார்? அதுவும் ஏன்னா இப்போ
நீங்கள் விரும்புகிற காலத்திற்குள் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நிறைய இடத்துல பிரச்சனைகளா அது மாறுது.
இல்ல சார், பைக் டாக்ஸி செயல்பாட்டினால அரசுக்கும் வருவாய் இழப்பும் ஏற்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆட்டோ தொழிலாளர்கள் பார்த்தோம்னா ஆர்டிஓக்கு அமௌண்ட் கட்டுறாங்க.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தாயுமானவன் போன்றவருடைய கருத்துக்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்றைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. நன்றி,
இந்த ஆண்டுக்குள்ள ஆட்டோ கட்டணம் நிர்ணயம் செய்யப்படுமா சார்?
நன்றி. போட்டோமா? போலாமா?
ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் மரியாதைக்குரிய போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 25 சங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கட்டண உயர்வு கொண்டு வர வேண்டும், குறைந்தபட்ச தூரத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வருவாயிலிருந்து பெரும்பங்கை பெறுகிறார்கள், அதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் பைக் டாக்ஸிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளும் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தனியார் செயலிகளை கட்டுப்படுத்துவதற்கு கும்தா மூலமாக ஒருங்கிணைந்த சென்னை போக்குவரத்து கழகத்தினுடைய நிறுவனமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை அவரிடத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதேபோல் கட்டண உயர்வு குறித்து மாண்புமிகு முதல்வர் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பைக் டாக்ஸியை பொறுத்தவரை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற நடைமுறைகள், நமக்கான சில விதிமுறைகள் எல்லாம் சரிபார்த்து மீண்டும் அவற்றை வரைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை துவங்குவதற்கான அந்த தகவலையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு ஒட்டுமொத்தமாக இவற்றையெல்லாம் கொண்டு சென்று அவற்றை மீது என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதனை அறிவுரை பெற்று இதற்கான தீர்வை சொல்வதாக அறிவித்திருக்கின்றோம்.
எவ்வளோ சார் குறைந்தபட்ச கட்டணம் வேணும்னு கேட்குறாங்க? நம்ம அரசு தரப்புல எவ்வளோ தூரம் வந்து உயர்த்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்? தொடர்ந்து
இல்லை, அவர்கள் இப்போ ஒவ்வொரு சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் அரசு சார்பாக இன்னும் அதை எதுவும் சொல்ல, அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லா கோரிக்கைகளிலும் எல்லா ஆட்டோ சங்கங்களுடைய கோரிக்கைகளையும் கன்சல்டேட் பண்ணி அது ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும்.
ஏற்கனவே அரசே செயலி உருவாக்குவோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கூட நம்ம அதை குறிப்பிட்டிருந்தோம்.
இல்லை, அரசு வந்து நம்ம அக்ரிகேட்டராக இருக்கணும், நம்ம போய் அதை செய்ய முடியாது. அதனால் இந்த சென்னை மாநகரத்துடைய அனைத்து போக்குவரத்தையும் ஒருங்கிணைக்கின்ற அமைப்பாக இந்த ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆனா கட்டாயமா ஓலா ஊபருக்கு இணையாக ஒரு ஆப் வந்து வரப்போகுதா சார் ஆட்டோவுக்கு?
அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
இல்ல, அது ஏன்னா இப்ப நிறைய பேருடைய கோரிக்கை இருக்கு. ஏன்னா இப்ப அவங்க நிறைய வந்து அவங்களுக்கு வந்து பே பண்றாங்க.
பொதுமக்களுடைய கோரிக்கை, ஆட்டோ தொழிற்சங்கத்தினரோட எல்லாரோட கோரிக்கையும் அதான் தான் இருக்கு, பிரதான கோரிக்கையா.
ஓலா ஊபருக்கு அந்த அமௌண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால அது தேவையா இருக்குங்களா?
கண்டிப்பாக அந்த தேவையை உணர்ந்த காரணத்தினால்தான் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ 50 ரூபாய் அந்த கட்டணம் அப்படிங்கிறது நியாயமா பாக்குறீங்களா? அவங்களுடைய தரப்புல பொதுமக்களுடைய கருத்து கேட்கப்படுமா?
அது இப்போ தானே கூட்டம் முடிச்சிருக்கு, உடனே நாங்கள் அந்த முடிவு எடுக்க முடியாது. நிதித்துறை மற்ற சட்டத்துறை போன்றவற்றினுடைய ஆலோசனைகள்லாம் பெற்று முதல்வருடைய கவனத்தில் கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, அவங்க ஏற்கனவே 12 ஆண்டு காலம் ஆகிடுச்சு.
விலைவாசி உயர்வு, டீசல் விலை உயர்வு இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு பிரதான ஒரு கோரிக்கை.
நீங்கள் சொல்கின்ற அதே காரணங்களைத்தான் அவர்களும் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே அந்த காரணங்களை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
கடந்த கால ஆட்சியாளர்கள் இதுல வந்து தவறிட்டாங்க, குறிப்பா அந்த நிர்ணயம் செய்யறதுல தவறிட்டாங்க அப்படின்றத
Sir, bike
இல்லை, கட்டண நிர்ணயம் செய்தாங்க.
நினைக்கிறீங்களா?
ஆனால் இந்த மீட்டர் பொருத்துவதில் ஏற்கனவே இப்போ இது தாமதமாக போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருந்தது. நம்முடைய அரசு அமைந்த பிறகு கொரோனா காலம், அதற்கு பிறகு வெள்ளம், புயல் என்று பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்த இடையில் இந்த குறித்தும் பல்வேறு ஆலோசனை நடைபெற்றது. இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறோம்.
பைக் டாக்ஸி செயல்பாட்டினால ஆங்காங்கே ஏற்படக்கூடிய விபத்துகளுக்கான இழப்பீடு, காப்பீடு அது வாங்குறதுல பல சிக்கல்கள் இருக்குது. சட்டத்துல பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய நிலையில அதோடைய செயல்பாடை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்த போறோம்?
அது ஒரு உலகளாவிய பிரச்சனை. இங்கே மாத்திரம் அந்த பிரச்சனை வரவில்லை. உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நம்முடைய நாட்டிற்கு தகுந்தாற்போல், இங்கே இருக்கிற சூழலுக்கு தகுந்தாற்போல், மாறிவரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ற வகையில் இதில் என்ன வரைமுறைப்படுத்த முடியும் என்பது குறித்து ஆய்வு நடக்கிறது. விரைவில் அதற்கான ஒரு முடிவு எட்டப்படும்.
பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு எல்லோ அப்படின்ற ஒரு விதிமுறைக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி கொடுத்தா வந்து இந்த பிரச்சனைகளுக்கு
ஒன்றிய அரசு அதற்கான வரைமுறையை சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து சட்டத்துறையோடு ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
எல்லோ போர்டோட அவங்க ஓட்டுற மாதிரி அது எவ்வளவு நாள்ல நடைமுறை வரும் சார்? அதுவும் ஏன்னா இப்போ
நீங்கள் விரும்புகிற காலத்திற்குள் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நிறைய இடத்துல பிரச்சனைகளா அது மாறுது.
இல்ல சார், பைக் டாக்ஸி செயல்பாட்டினால அரசுக்கும் வருவாய் இழப்பும் ஏற்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆட்டோ தொழிலாளர்கள் பார்த்தோம்னா ஆர்டிஓக்கு அமௌண்ட் கட்டுறாங்க.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் தாயுமானவன் போன்றவருடைய கருத்துக்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. நன்றி,
இந்த ஆண்டுக்குள்ள ஆட்டோ கட்டணம் நிர்ணயம் செய்யப்படும் சார்.
நன்றி. போலாமா? போலாமா? ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் மரியாதைக்குரிய போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 25 சங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கட்டண உயர்வு கொண்டு வர வேண்டும், குறைந்தபட்ச தூரத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வருவாயிலிருந்து பெரும்பங்கை பெறுகிறார்கள், அதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் பைக் டாக்ஸிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளும் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ஏற்கனவே இந்த தனியார் செயலிகளை கட்டுப்படுத்துவதற்கு கும்தா மூலமாக ஒருங்கிணைந்த சென்னை போக்குவரத்து கழகத்தினுடைய நிறுவனமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை அவரிடத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதேபோல் கட்டண உயர்வு குறித்து மாண்புமிகு முதல்வர் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பைக் டாக்ஸியை பொறுத்தவரை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற நடைமுறைகள், நமக்கான சில விதிமுறைகள் எல்லாம் சரிபார்த்து மீண்டும் அவற்றை வரைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை துவங்குவதற்கான அந்த தகவலையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு ஒட்டுமொத்தமாக இவற்றையெல்லாம் கொண்டு சென்று அவற்றை மீது என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதனை அறிவுரை பெற்று இதற்கான தீர்வை சொல்வதாக அறிவித்திருக்கின்றோம்.
எவ்வளோ சார் குறைந்தபட்ச கட்டணம் வேணும்னு கேட்குறாங்க? நம்ம அரசு தரப்புல எவ்வளோ தூரம் வந்து உயர்த்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்? தொடர்ந்து
இல்லை, அவர்கள் இப்போ ஒவ்வொரு சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் அரசு சார்பாக இன்னும் அதை எதுவும் சொல்ல, அவருடைய கோரிக்கைகளை எல்லா கோரிக்கைகளும் எல்லா ஆட்டோ சங்கங்களுடைய கோரிக்கைகளையும் கன்சல்டேட் பண்ணி அது ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும்.
ஏற்கனவே அரசே செயலி உருவாக்குவோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கூட நம்ம அதை கோரிக்கை
இல்லை, அரசு வந்து நம்ம அக்ரிகேட்டராக இருக்கணும், நம்ம போய் அதை செய்ய முடியாது. அதனால் இந்த சென்னை மாநகரத்துடைய அனைத்து போக்குவரத்தையும் ஒருங்கிணைக்கின்ற அமைப்பாக இந்த ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆனா கட்டாயமா ஓலா ஊபருக்கு இணையாக ஒரு ஆப் வந்து வரப்போதா சார் ஆட்டோவுக்கு?
அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
அது ஏன்னா இப்ப நிறைய பேருடைய கோரிக்கை இருக்கு. ஏன்னா இப்ப அவங்க நிறைய வந்து அவங்களுக்கு வந்து பே பண்றாங்க.
பொதுமக்களுடைய கோரிக்கை, ஆட்டோ தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாரோட கோரிக்கையும் அதான் தான் இருக்கு, பிரதான கோரிக்கையா.
ஓலா ஊபருக்கு அந்த அமௌண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால அது தேவையா இருக்குங்களா?
கண்டிப்பாக அந்த தேவையை உணர்ந்த காரணத்தினால்தான் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ 50 ரூபாய் அந்த கட்டணம் அப்படிங்கறத நியாயமா பாக்குறீங்களா? அவங்களுடைய தரப்புல பொதுமக்களுடைய கருத்து கேட்கப்படுமா
அது இப்போ தானே கூட்டம் முடிச்சிருக்கு, உடனே நாங்கள் அந்த முடிவு எடுக்க முடியாது. நிதித்துறை மற்ற சட்டத்துறை போன்றவற்றினுடைய ஆலோசனைகள்லாம் பெற்று முதல்வருடைய கவனத்தில் கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, அவங்க ஏற்கனவே 12 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. விலைவாசி உயர்வு, டீசல் விலை உயர்வு இதெல்லாம் வந்து இப்போ கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு பிரதான ஒரு கோரிக்கை.
நீங்கள் சொல்கின்ற அதே காரணங்களைத்தான் அவர்களும் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே அந்த காரணங்களை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார்?
கடந்த கால ஆட்சியாளர்கள் இதுல வந்து தவறிட்டாங்க, குறிப்பா அந்த நிர்ணயம் செய்யறதுல தவறிட்டாங்க அப்படின்றத
பைக் டாக்ஸி
இல்லை, கட்டண நிர்ணயம் செய்தாங்க.
நினைக்கிறீங்களா?
ஆனால் இந்த மீட்டர் பொருத்துவதில் ஏற்கனவே இப்போ இது தாமதமாக போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருந்தது. நம்முடைய அரசு அமைந்த பிறகு கொரோனா காலம், அதற்கு பிறகு வெள்ளம், புயல் என்று பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்த இடையில் இந்த குறித்தும் பல்வேறு ஆலோசனை நடைபெற்றது. இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறோம்.
பைக் டாக்ஸி செயல்பாட்டினால ஆங்காங்கே ஏற்படக்கூடிய விபத்துகளுக்கான இழப்பீடு, காப்பீடு அது வாங்குறதுல பல சிக்கல்கள் இருக்குது. சட்டத்துல பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய நிலையில அதோடைய செயல்பாடை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்த போறோம்?
அது ஒரு உலகளாவிய பிரச்சனை. இங்கே மாத்திரம் அந்த பிரச்சனை வரவில்லை. உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நம்முடைய நாட்டிற்கு தகுந்தாற்போல், இங்கே இருக்கிற சூழலுக்கு தகுந்தாற்போல், மாறிவரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்பட்ட வகையில் இதில் என்ன வரைமுறைப்படுத்த முடியும் என்பது குறித்து ஆய்வு நடக்கிறது. விரைவில் அதற்கான ஒரு முடிவு எட்டப்படும்.
பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு எல்லோ அப்படின்ற ஒரு விதிமுறைக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி கொடுத்தா வந்து இந்த பிரச்சனைகளுக்கு
ஒன்றிய அரசு அதற்கான வரைமுறையை சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து சட்டத்துறையோடு ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
எல்லோ போர்டோடு அவங்க ஓட்டுற மாதிரி அது எவ்வளவு நாள்ல நடைமுறை வரும் சார்? அதுவும் ஏன்னா இப்போ
நீங்கள் விரும்புகிற காலத்திற்குள் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கும்.
இல்ல சார், பைக் டாக்ஸி செயல்பாட்டினால அரசுக்கும் வருவாய் இழப்பும் ஏற்படுது.
நிறைய இடத்துல பிரச்சனைகளா அது மாறுது.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆட்டோ தொழிலாளர்கள் பார்த்தோம்னா ஆர்டிஓக்கு அமௌண்ட் கட்டுறாங்க.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தாயுமானவன் போன்றவருடைய கருத்துக்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்றைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. நன்றி,
இந்த ஆண்டுக்குள்ள ஆட்டோ கட்டணம் நிர்ணயம் செய்யப்படுமா சார்?
நன்றி. போட்டோமா? போலாமா? ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் மரியாதைக்குரிய போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 25 சங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கட்டண உயர்வு கொண்டு வர வேண்டும், குறைந்தபட்ச தூரத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வருவாயிலிருந்து பெரும்பங்கை பெறுகிறார்கள், அதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் பைக் டாக்ஸிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளும் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தனியார் செயலிகளை கட்டுப்படுத்துவதற்கு கும்தா மூலமாக ஒருங்கிணைந்த சென்னை போக்குவரத்து கழகத்தினுடைய நிறுவனமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை அவரிடத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதேபோல் கட்டண உயர்வு குறித்து மாண்புமிகு முதல்வர் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பைக் டாக்ஸியை பொறுத்தவரை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற நடைமுறைகள், நமக்கான சில விதிமுறைகள் எல்லாம் சரிபார்த்து மீண்டும் அவற்றை வரைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை துவங்குவதற்கான அந்த தகவலையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு ஒட்டுமொத்தமாக இவற்றையெல்லாம் கொண்டு சென்று அவற்றை மீது என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதனை அறிவுரை பெற்று இதற்கான தீர்வை சொல்வதாக அறிவித்திருக்கின்றோம்.
எவ்வளோ சார் குறைந்தபட்ச கட்டணம் வேணும்னு கேட்குறாங்க? நம்ம அரசு தரப்புல எவ்வளோ தூரம் வந்து உயர்த்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்?
இல்லை, அவர்கள் இப்போ ஒவ்வொரு சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் அரசு சார்பாக இன்னும் அதை எதுவும் சொல்ல, அவருடைய கோரிக்கைகளை எல்லா கோரிக்கைகளிலும் எல்லா ஆட்டோ சங்கங்களுடைய கோரிக்கைகளையும் கன்சல்டேட் பண்ணி அது ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும்.
ஏற்கனவே அரசே செயலி உருவாக்குவோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கூட நம்ம அதை குறிப்பிட்டிருந்தோம்.
இல்லை, அரசு வந்து நம்ம அக்ரிகேட்டராக இருக்கோம், நம்ம போய் அதை செய்ய முடியாது. அதனால் இந்த சென்னை மாநகரத்துடைய அனைத்து போக்குவரத்தையும் ஒருங்கிணைக்கின்ற அமைப்பாக இந்த ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆனா கட்டாயமா ஓலா ஊபருக்கு இணையாக ஒரு ஆப் வந்து வரப்போகுதா சார் ஆட்டோவுக்கு?
அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
இல்ல, அது ஏன்னா இப்ப நிறைய பேருடைய கோரிக்கை இருக்கு. ஏன்னா இப்ப அவங்க நிறைய வந்து அவங்களுக்கு வந்து பே பண்றாங்க.
பொதுமக்களுடைய கோரிக்கை, ஆட்டோ தொழிற்சங்கத்தினருடைய எல்லாரோட கோரிக்கையும் அதான் தான் இருக்கு, பிரதான கோரிக்கையா.
ஓலா ஊபருக்கு அந்த அமௌண்ட் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால அது தேவையா இருக்குங்க.
கண்டிப்பாக அந்த தேவையை உணர்ந்த காரணத்தினால்தான் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ 50 ரூபாய் அந்த கட்டணம் அப்படிங்கிறது நியாயமா பாக்குறீங்களா? அவங்களுடைய தரப்புல பொதுமக்களுடைய கருத்து கேட்கப்படுமா?
அது இப்போ தானே கூட்டம் முடிச்சிருக்கு, உடனே நாங்கள் அந்த முடிவு எடுக்க முடியாது. நிதித்துறை மற்ற சட்டத்துறை போன்றவற்றினுடைய ஆலோசனைகள்லாம் பெற்று முதல்வருடைய கவனத்தில் கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, அவங்க ஏற்கனவே 12 ஆண்டு காலம் ஆயிடுச்சு. விலைவாசி உயர்வு, டீசல் விலை உயர்வு இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற ஒரு பிரதான ஒரு கோரிக்கை.
நீங்கள் சொல்கின்ற அதே காரணங்களைத்தான் அவர்களும் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே அந்த காரணங்களை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
கடந்த கால ஆட்சியாளர்கள் இதுல வந்து தவறிட்டாங்க, குறிப்பா அந்த நிர்ணயம் செய்யறதுல தவறிட்டாங்க அப்படின்றத
சார், பைக்
இல்லை, கட்டண நிர்ணயம் செய்தாங்க.
நினைக்கிறீங்களா?
ஆனால் இந்த மீட்டர் பொருத்துவதில் ஏற்கனவே இப்போ இது தாமதமாக போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருந்தது. நம்முடைய அரசு அமைந்த பிறகு கொரோனா காலம், அதற்கு பிறகு வெள்ளம், புயல் என்று பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்த இடையில் இந்த குறித்தும் பல்வேறு ஆலோசனை நடைபெற்றது. இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு போயிருக்கிறோம்.
பைக் டாக்ஸி செயல்பாட்டினால ஆங்காங்கே ஏற்படக்கூடிய விபத்துகளுக்கான இழப்பீடு, காப்பீடு அது வாங்குறதுல பல சிக்கல்கள் இருக்குது. சட்டத்துல பல சிக்கல்கள் இருக்கக்கூடிய நிலையில அதோடைய செயல்பாடை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்த போறோம்?
அது ஒரு உலகளாவிய பிரச்சனை. இங்கே மாத்திரம் அந்த பிரச்சனை வரவில்லை, உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. நம்முடைய நாட்டிற்கு தகுந்தாற்போல், இங்கே இருக்கிற சூழலுக்கு தகுந்தாற்போல், மாறிவரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்பட்ட வகையில் இதில் என்ன வரைமுறைப்படுத்த முடியும் என்பது குறித்து ஆய்வு நடக்கிறது. விரைவில் அதற்கான ஒரு முடிவு எட்டப்படும்.
பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு எல்லோ அப்படின்ற ஒரு விதிமுறைக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி கொடுத்தா வந்து இந்த பிரச்சனைகள் தீரும்.
ஒன்றிய அரசு அதற்கான வரைமுறையை சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து சட்டத்துறையோடு ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
எல்லோ போர்டோட அவங்க ஓட்டுற மாதிரி அது எவ்வளவு நாள்ல நடைமுறை வரும் சார்? எதுவும் ஏன்னா
நீங்கள் விரும்புகிற காலத்திற்குள் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல சார், பைக் டாக்ஸி செயல்பாட்டினால அரசுக்கும் வருவாய் இழப்பும் ஏற்படுது.
இப்போ நிறைய இடத்துல பிரச்சனைகளா அது மாறுது.
ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஆட்டோ தொழிலாளர்கள் பார்த்தோம்னா ஆர்டிஓக்கு அமௌண்ட் கட்டுறாங்க.
இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தாயுமானவன் போன்றவருடைய கருத்துக்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. நன்றி.
இந்த ஆண்டுக்குள்ள ஆட்டோ கட்டணம் நிர்ணயம் செய்யப்படுமா சார்?
நன்றி. போட்டோமா? போலாமா? ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் மரியாதைக்குரிய போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 25 சங்கத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கட்டண உயர்வு கொண்டு வர வேண்டும், குறைந்தபட்ச தூரத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வருவாயிலிருந்து பெரும்பங்கை பெறுகிறார்கள், அதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் பைக் டாக்ஸிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளும் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தனியார் செயலிகளை கட்டுப்படுத்துவதற்கு கும்தா மூலமாக ஒருங்கிணைந்த சென்னை போக்குவரத்து கழகத்தினுடைய நிறுவனமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை அவரிடத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம். அதேபோல் கட்டண உயர்வு குறித்து மாண்புமிகு முதல்வர் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பைக் டாக்ஸியை பொறுத்தவரை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற நடைமுறைகள், நமக்கான சில விதிமுறைகள் எல்லாம் சரிபார்த்து மீண்டும் அவற்றை வரைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கையை துவங்குவதற்கான அந்த தகவலையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு ஒட்டுமொத்தமாக இவற்றையெல்லாம் கொண்டு சென்று அவற்றை மீது என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதனை அறிவுரை பெற்று இதற்கான தீர்வை சொல்வதாக அறிவித்திருக்கின்றோம்.
எவ்வளோ சார் குறைந்தபட்ச கட்டணம் வேணும்னு கேட்குறாங்க? நம்ம அரசு தரப்புல எவ்வளோ தூரம் வந்து உயர்த்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்? தொடர்ந்து
இல்லை, அவர்கள் இப்போ ஒவ்வொரு சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் அரசு சார்பாக இன்னும் அதை எதுவும் சொல்ல, அவருடைய கோரிக்கைகளை எல்லா கோரிக்கையிலும் எல்லா ஆட்டோ சங்கங்களுடைய கோரிக்கைகளையும் கன்சல்டேட் பண்ணி அது ஒரு முடிவு எடுக்கப்பட வேண்டும்.
ஏற்கனவே அரசே செயலி உருவாக்குவோம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல கூட நம்ம அதை
இல்லை, அரசு வந்து நம்ம அக்ரிகேட்டராக இருக்கணும், நம்ம போய் அதை செய்ய முடியாது. அதனால் இந்த சென்னை மாநகரத்துடைய அனைத்து போக்குவரத்தையும் ஒருங்கிணைக்கின்ற அமைப்பாக இந்த
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
உட்படுத்தப்பட்டிருக்கிறது. மூலமாக அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.